ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET ஆசிரியர்களுடைய தேர்ச்சி பெற்ற போராட்டத்துடைய முக்கியமான முடிவுகளை பற்றியும் பார்க்கலாம். அது மட்டுமே கிடையாது, புதிய ஆசிரியர்களுக்கு பட்டதாரி ஆசிரியர்கள் மொத்த பணியிடங்கள் நேரடி நியமனத்தின் மூலமாக பதவி உயர்வு, ஸோ இதை குறித்து முக்கிய தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ முதல்ல சொல்லிடுறேன், TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி நியமனத்தை எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு பல தரப்பட்ட ஆசிரியர்கள் எல்லாமே போராட்டங்கள் நடத்துறதுக்கு தகவல் வந்திருக்குங்க. ஸோ ஆசிரியர்கள் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் 12 வருஷமாக அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எந்த விதமான பணியும் போடலை. ஸோ ஒவ்வொரு நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை கூட வந்து பார்த்திங்கன்னா பரீட்சையில் எல்லா சிந்தனைகள் எல்லாமே இவங்களுக்கு வந்துட்டுருக்கு. ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஆசிரியர்கள் எல்லாமே போராட்ட களத்தில் குதிக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. ஸோ என்னடா அப்படின்னு பார்க்குறப்ப தான் தெரியுது, TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழுத்தம் கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த பணி நியமனத்தை நிரந்தரத்தை எங்களுக்கு வழங்குங்க அப்படின்ட்டு பல்வேறு தரப்பட்ட ஆசிரியர்களும் போராட்டங்களை எடுத்து வச்சுட்டே இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய அறிவிப்பு, ஏன்னா திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே நடத்திட்டு வராங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அரசிடமிருந்து ஒரு புதிய அறிவிப்பு விரைவில் வர இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 2022 மற்றும் 23ஆம் ஆண்டு கல்வியாண்டில் தொடக்க கல்வி இயக்கம் பள்ளி கல்வி ஆணையத்தின் கீழ் காலியாக உள்ள 4989 இடைநிலை ஆசிரியர்கள், 5154 பட்டதாரி ஆசிரியர்கள், 3874 முதுகலை ஆசிரியர்கள், மொத்தம் 14,019 பணியிடங்களை நேரடி நியமனம் பதவி உயர்வு நிரப்ப பள்ளி மேலாண்மை குழு மூலமாக தற்காலிக ஆசிரியர் நியமனம் செய்யப்பட்டதற்கு ஒரு அனுமதி வழங்கியிருக்காங்க. ஸோ அந்த ஆசிரியர்களுக்கு மதிப்பூதியமாக 12,000 வழங்கலாம். ஸோ அதே பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 15,000, முதுகலை ஆசிரியர்களுக்கு 18,000. ஸோ இப்படி அவர்களுக்கு வழங்குறதுக்கு உண்டான ஒரு நிதி ஒப்பளிப்பை தற்சமயம் வழங்கியிருக்காங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா புதிய தற்காலிக ஆசிரியர்களை இன்னும் சில தினங்களில் அறிவிப்பு வெளியிடப்படலாம். அது மட்டுமே கிடையாது, TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமனத்திற்கான ஒரு அறிவிப்பு ரெடியாக இருக்குங்க. அது எப்போ வேணாலும் வெளியிடப்படலாங்க. தகவல் பிடிச்சிருந்தால் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.